மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் இனிய வணக்கம். இந்தியராகிய நாம் என்ற இந்த தொடர் வழியாக உங்களை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில், உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாநிலங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆளுநரை பற்றி பார்த்தோம், அமைச்சரவையை பார்த்தோம். இன்று மாநிலங்களின் சட்டமன்றத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். எல்லா மாநிலத்திற்கும் சட்டமன்றம் ஒன்று இருக்கிறது. பிரிவு 168 அதை பற்றி மிக தெளிவாக சொல்லுகிறது. இந்த சட்டமன்றங்கள் பாராளுமன்றத்தை போல இரு அவை கொண்டதாகவும் இருக்கலாம், ஒரு அவையாகவும் இருக்கலாம். இரு அவை இருக்கிறது என்றால் அதனுடைய ஒரு பகுதி சட்ட மேலவை என்றும் இன்னொன்று சட்ட பேரவை என்றும் அழைக்கப்படுகிறது. சட்ட மேலவை என்பது ஏறக்குறைய ராஜ்யசபா போன்றது. சட்ட பேரவை என்பது தெரிந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகளால் அலங்கரிக்கப்படுகிற ஒரு விஷயம். இந்த இரண்டு அவைகளும் இருக்கலாம். தமிழகத்தை பொறுத்த மட்டில் இங்கே ஒரே ஒரு அமைப்பு தான் இருக்கிறது. அதனுடைய பெயர் சட்டப்பேரவை என்று அழைக்கப்படுகிறது. இங்கே தெரிந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். தமிழகத்திற்கு 234 எம்எல்ஏக்கள் உண்டு. இவர்கள் இந்த மக்களுடைய பிரதிநிதிகளாக இந்த சட்டமன்றத்திலே இருந்து சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டில் 1986 வரை சட்ட மேலவை இருந்தது. சட்ட மேலவைக்காக தெரிந்தெடுக்கப்படுகிறவர்கள் நாம் ஏற்கனவே சொல்லியிருப்பது போல மிக முக்கியமான ஆட்கள் தான். ஆனால் 1986இல் அதிமுக ஆட்சி காலத்தில் அது கலைக்கப்பட்டது. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் சட்ட மேலவை உருவாக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு மாநிலத்தில் சட்ட மேலையை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு பொறுப்பு பாராளுமன்றம். ஆனால் பாராளுமன்றத்தில் பல நேரங்களில் அது நடைபெற முடியாமல் போயிற்று. இப்போதும் கூட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட மேலவை உருவாக்கும் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். இன்னும் உருவாக்கப்படவில்லை. இப்போ சட்டமன்றம் நம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே சட்டமன்றத்தில் தான் நம்முடைய சட்டங்கள் அனைத்தும் உருவாக்கப்படுகின்றன. தமிழக சட்டமன்றம் மிக புகழ்பெற்ற ஒரு சட்டமன்றமாக இருக்கிறது. ஏறக்குறைய பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்தே நம்முடைய தமிழகம் தனி சிறப்பு பெற்ற, அப்போதே இந்த பல மாநிலங்களை உள்ளடக்கியதாக இருந்தாலும் அது மத்ராஸ் மாகாணம் என்றுதான் அது அழைக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. எனவே இந்த சட்டமன்றம் பாராளுமன்றத்திற்கு இணையான பொறுப்பை கொண்டது. நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். சில விடயங்களில் சட்டம் இயற்றுவதற்கு மாநில சட்டமன்றத்திற்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் மூன்று விதமான பட்டியல்களை வைத்திருக்கிறது. ஒன்று மத்திய பட்டியல், யூனியன் லிஸ்ட். இரண்டாவதாக மாநில பட்டியல், மூன்றாவதாக கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லப்படுகிற பொது பட்டியல். இதில் மாநிலம் ஏராளமான உரிமைகளை கொண்டிருக்கிறது. தன்னுடைய சட்டமன்றத்தில் அவற்றை பற்றிய சரியான விவாதங்களை நடத்தி அந்த சட்டங்களை உருவாக்குவதற்கான பொறுப்பை நம்முடைய மாநில சட்டமன்றம் தான் பெற்றிருக்கிறது என்பது நமக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த சட்டமன்றங்களில் சொல்லப்படுகின்ற விஷயங்கள், பேசப்படுகின்ற விஷயங்கள் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கானதாக இருக்க வேண்டும் எப்போதுமே. அப்ப நம்முடைய சட்டமன்றங்களில் பல நேரம் அந்த கூட்டங்களில் நடைபெறுவதே இல்லை. எதிர்க்கட்சிகள் பல நேரங்களில் வெளியே போய்விடுகிறார்கள், கூண்டோடு வெளியே போய்விடுகிறார்கள். இது ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு சூழல். ஏனென்றால் அங்கே ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் உள்ள நடைபெறதே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது எப்படி மக்கள் நலனை பற்றி பேச முடியும்? அப்போ ஆளுங்கட்சி எது நினைச்சாலும் அதை செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி அமைந்து விடுகிறது. அதற்காக அல்ல, ஜனநாயகம் என்பதனுடைய பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி அப்படிங்கிறதே வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் உயிரோடு இருப்பதில் தான் இருக்கிறது. அந்த இரண்டும் உயிரோடு இருந்து இரண்டும் தங்களுடைய கடமைகளை, ஜனநாயக கடமைகளை சரியாக நிறைவேற்றுகிற பொழுது மட்டும்தான் ஒரு மாநிலத்தில் மக்களாட்சி உயிர் துடிப்போடு இருக்க முடியும். இல்லை என்றால் அது முடியாது. அந்த உயிர் துடிப்பை எங்கே தான் காட்ட முடியும்? தெருக்கெல்லாம் வந்து காட்ட முடியாது, சண்டை வந்துடும். ஆனால் சட்டமன்றத்திற்குள்ளால் அவர்கள் தங்களுடைய அந்த ஆரோக்கியமான விவாதங்களின் மூலம் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை, மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகளை, அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கின்ற நல்ல மதிப்பீடுகளை அந்த மாநிலத்தில் முழுமையாக செயல்படுத்துவதற்கு காரணிகளாக அமைய முடியும். அத்தகைய நல்ல சட்டமன்றங்களாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து சட்டமன்றங்களும் செயல்பட வேண்டும் என்பதே நமது விருப்பமாக இருக்கிறது. இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.